வணக்கம் சான்றோர்களே, வணக்கம். நான் உங்கள் Amsi Anil Kumar பேசுகிறேன். எம்முடைய அனைத்து காணொளிகளுக்கும் நீங்கள் பேராதரவினை நல்கி கொண்டிருக்கிறீர்கள். உள்ளபடியே உங்கள் அத்துணை பேரையும் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். இன்றைய தினம் குவலயம் போற்றுகின்ற நம்முடைய குமரி திருமண்ணின் அருமை பெருமைகளை பற்றி இன்றைய கருத்து களஞ்சியம் நிகழ்ச்சியில் சற்றப்ப சொல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். முக்கடலும் முத்தமிடும், முத்தமிழும் நிறுத்தமிடும், மும்மதமும் சம்மதம் என சொல்லுகிற எங்கள் குமரி திருமண் மட்டுமல்ல, இந்த குமரி திருமண் வீரத்திற்கோர் ராமையன் தளவாய், எதிரிகளை எதிர்த்து வீரச்சமர் புரிந்த வீரன் வேலு தம்பி தளவாய், லட்சிய வரியோடு எம்டன் கப்பலில் புறப்பட்டு வந்து சென்னை கோட்டை கொத்தளத்தில் குண்டு மாறி பொழிந்த வீரன் செண்பகராமன், எல்லையில்லா சிரிப்புக்கு எங்கள் என்.எஸ். கிருஷ்ணன், தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தலையை நிமிரவிட மாட்டேன் என்று சொன்னவர்கள் மத்தியிலே தலையை நிமிரச் செய்து அந்த தலையில் தலைப்பாகை வைத்து காட்டிய முத்துக்குட்டி சுவாமிகள், ஒரே நேரத்தில் 100க்கு மேற்பட்ட நிகழ்வுகளை செய்து காட்டிய செய்குத்தம்பி பாவலர், புரட்சி புயல் ஜீவாய், எல்லையில்லா சிரிப்புக்கு எங்கள் என்.எஸ். கிருஷ்ணன், குமரி திருமண்ணை தாய் தமிழகத்தோடு இணைப்பதில் அபரிமிதமான பங்காற்றிய மார்ஷல் நேசமணி என்று சொல்லி எத்துணை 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 அவதார புருஷர்களை இந்த மண் இந்த நாட்டிற்கு தந்திருக்கிறது என்று சொன்னால், ஆம், இந்த குமரி மாவட்டத்தில் பிறந்ததை எண்ணி எண்ணி உள்ளபடியே நாம் அத்துணை பேரும் பூரிப்படைவோம், புலகாங்கிதம் அடைவோம் என சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.